எப்படிலாம் போடணும்னு நீங்கள் கேட்டதுனால தான் நான் சொல்கிறேன். மறுபடியும் சேனலுக்குள்ளே போயிட்டு வீடியோ நான் அதில் போட்டிருக்கேன் பாருங்கள்.
எப்படி கத்துது கோழி?
ஸ்டாப் ஆனால் தான் நம்ம எடுக்க முடியும். ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதுக்குன்னா வந்து ஈவினிங் ஆயிடுச்சு. சரி குட்டியாக ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்லான்ட்டு அப்பான்னு கேட்டேன். அப்பா வந்து சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. அந்த சிக்கன் தான் வச்சு இன்னைக்கு வந்து சிக்கன் பக்கோடா போட போகிறேன். நீங்கள் கேட்கலாம், ஆல்ரெடி சிக்கன் பக்கோடா போட்டுட்டு தானே இருக்கீங்க, மறுபடியும் மறுபடியும் போட்டுன்னு இருக்கீங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இது எதனால போகிறேன்னா வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருக்காங்க, சிக்கன் பக்கோடா போடுறீங்க அதில் என்னென்ன போடுறீங்கன்னு சொல்லுங்கன்னு கேட்டிருக்கீங்க. அதில் வந்து என்னென்ன போடலான்ட்டு வந்து சொல்கிறதுக்கு தான் இப்போ வந்து நான் சிக்கன் பக்கோடா போடுறத செஞ்சு காட்டுறேன். இங்கே பாருங்க, நான் வந்து 1/2 கிலோ சிக்கன் அப்பா எடுத்துருக்காங்க. எலும்பெல்லாம் இல்லை, எலும்பே இல்லாத சிக்கன் தான் ஃபுல்லாகவே. இது பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து எல்லா மசாலாவும் எடுத்து வச்சிட்டேன். இது பார்த்தீங்கன்னா அது பாருங்க, கடல மாவு, தயிர், வெறும் மிளகாத்தூள், இது வந்து அந்த சிக்கன் பக்கோடாக்கு அரைச்ச மசாலா, மஞ்சள் தூள், கொஞ்சோண்டு கேசரி பவுட்ரு, இது வந்து கொஞ்சோண்டு கார்ன்ஃப்ளவர் பவுட்ரு, அரிசி மாவும், இதெல்லாம் சேர்த்து தான் வச்சுருக்கேன் நான். இதுலேயும் உப்பும் போட்டு வச்சுருக்கேன் நான். அப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு வந்து நம்ம வீட்லேயே அரைச்சது தான். சிக்கன் தூள்னா மாமா என்னன்னு கேட்குறாங்க, அது என்னன்னு நான் மறக்காமல் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சிக்கனில் வந்து ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் போட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எடுத்து வச்சிருக்க மசாலா ஃபுல்லாகவும் வந்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். இன்னும் எலுமிச்சம்பழம் போடல, எலுமிச்சம்பழம் போடும்போது இன்னும் நல்லாயிருக்கும். பாருங்க, ஃபுல்லாகவே இந்த எடுத்து வச்சிருக்க மசாலா. இதில் நம்ம தண்ணியே ஊற்றவே தேவையில்லை. ஏன்னா தண்ணி ஊற்றுனா வந்து நம்மளுக்கு வந்து அப்படியே சத சதன்னு இருக்கும். தண்ணி ஊற்றாதே இருந்தால் நம்ம இந்த எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விடுறதுக்கு கொஞ்ச நேரம் ஊறுறதுக்கு எல்லாத்துக்குமே கரெக்டாக இருக்கும். எலுமிச்சம்பழம் புழிஞ்சிக்கிறேன் நான். வந்து பார்த்தீங்கன்னா லெமனும் புழிஞ்சு விட்டாச்சு நான். இது இந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்ச நேரம் ஊற வச்சோன்னே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து தண்ணியாயிடும். அப்படியே இந்த மசாலாலாம் எல்லாமே தண்ணியாயிடும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நேரம் இதை ஊற வச்சிடுறேன் நான். பிரியாணிக்கு நம்ம என்னென்ன போடுவோம்? பட்டை, லவங்க, அன்னாச்சி பூவு, அதுக்கப்புறம் கசகசா, சோம்பு. சோம்பு உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா தேவை. மிளகா மெயின் வந்து காஞ்ச மிளகா, நீட்டு மிளகா போட்டுங்க, அது நல்லாயிருக்கும். நீட்டு மிளகா போட்டுங்க.
ஏலக்காவும் போடுங்க. ஏலக்காய் வந்து நிறைய போடாதீங்க, சும்மா ஒரு 1-2 போடுங்க. அப்புறம் இதெல்லாம் போட்டு நல்லா பவுட்ரு மாதிரி நைஸாக அரைச்சிக்கங்க. நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் வந்து அது பவுட்ரு மாதிரி அரையாது. அதனால் வந்து எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் நிறைய நிறைய ஒரு 3 டைம் போடுற மாதிரி, 3 டைம் நம்ம பக்கோடா போடுற மாதிரி அரைச்சிட்டிங்கன்னா நீங்கள் அதை வந்து மிச்சம் எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கலாம். வெளியே வச்சா அது எதனா பூச்சி பூச்சிடும் அந்த மாதிரிலாம் இல்லை, நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஆனால் வறுத்துட்டு எப்பயும் எதையும் வந்து வறுத்துட்டு செய்யுங்க. வறுத்துட்டு செஞ்சாலும் சூப்பராக இருக்கும், அந்த வாசனையும் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் வறுத்துட்டு அரைச்சிட்டு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கினா ஒரு டைம் போட்டுக்கலாம், 3 டைம் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி நீங்கள் அரைச்சிக்கங்க. அப்போ தான் வந்து நமக்கு அந்த மசாலா வந்து பவுடராக கிடைக்கும். நீங்கள் அது மாதிரி மறக்காமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வீட்டில் செய்கிற சிக்கன் மாதிரியே இருக்கும். சிக்கன் 65 நம்ம ஹோட்டலில் வாங்கி சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இருக்கும்.
1 hour later.
போனை வை, போனை வை, எடுக்கக்கூடாது. போனை வை, தள்ளு தள்ளு. போனை எடுக்கக்கூடாது என்ன? சரி போய் விளையாடு போ. போய் விளையாடு. ஸ்ரீவாணி, ஸ்ரீவாணி சொல்லு, என்னது அது கோழியா? சரி, அந்த ஏஞ்சல் பாப்பா எடு, ஏஞ்சல் பாப்பா எடு. ஏஞ்சல் பின்னாடி இருக்கு பாரு, ஏஞ்சல் பாப்பா எடு. அங்க பாருங்க, கரெக்டா ஏஞ்சல் பாப்பா எடுக்கிறா பாருங்க கரெக்டா. மா ஏஞ்சல் பாப்பா தலை எங்கம்மா? தலை எங்க காணோம்? தலை எடு, போய் டப்பால இருந்து தலை எடுங்க போங்க. அங்க போங்க எடுங்க. தலை எங்க பாருங்க, உள்ள எடு, கூடையில எடு, கூடையில எடு. போய் எங்க தலை எங்க பாரு. கீழே வைங்க, கீழே வைங்க, கீழே வைங்க, கீழே வை, கீழே வைங்க. அந்த கோழி எப்படி கத்துதுமா? கோழி எப்படி கத்துதுப்பா? நானா எப்படி கத்துது கோழி? சரி, அப்பா கத்தட்டா கோழி? அப்பா கத்தட்டா?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து மசாலா போட்டு நம்ம சிக்கன் பக்கோடா நல்லா மசாலா போட்டு சிக்கன் பக்கோடா நல்லா ஊற வச்சாச்சு. சரி வாங்க, இதை வந்து எண்ணெயில் போட்டுக்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா டைம் ஆயிடுச்சு. அதனால வந்து நான் சாதமும் வேறு வச்சுருக்கேன், பக்கோடாவும் போட்டுட்டு தான் இருக்கேன். பாருங்க, ஃபுல்லாகவே சூப்பராக நல்லா அதுவே மேலுக்கு வந்துடும். நம்ம வந்து அதை திருப்பி விடணுன்னே இல்லை. இந்த பபுள்ஸ் எல்லாம் வந்து ஃபுல்லாக ஸ்டாப் ஆனால் தான் நம்ம எடுக்க முடியும். பக்கோடா வந்து ஃபுல்லாக வந்து வெந்துருச்சு. இங்கே பாருங்க, உங்களுக்கே தெரிய பாருங்க, பக்கோடா முன்ன போட்டது எப்படி இருக்குது, இப்போ எப்படி இருக்குது பாருங்க. ஃபுல்லாக வெந்துருச்சு. இந்த சைடும் வந்து சாதமும் நைட்டுக்கு சாதமும் ரெடி ஆகிட்டு இருக்கு.
பக்கோடா வெந்துருச்சு சூப்பராக. சிக்கன் 65 பக்கோடா வாங்கி சாப்பிட்டா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த லெவலில் தான் இப்போ வந்திருக்கு. போட்டாச்சு. இன்னும் இருக்கிறதையும் நம்ம போட்டுக்கலாம். ஃபுல்லாகவே போட்டாச்சு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ சிக்கன் தான் எடுத்திருக்கோம். அந்த அரை கிலோ சிக்கனே வந்து ஃபுல்லாக சிக்கன் பக்கோடா போட்டாச்சு. கடையில் எப்படியும் நம்ம கடையில் வாங்கினா ஒரு 100 சிக்கன் பக்கோடா வாங்கி சாப்பிடணும்னு நினைப்போம். அதுக்கு வந்து அப்பா வந்து வீட்லேயே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. அரை கிலோ வாங்கினா 4 பேர் இருக்கோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா சிக்கன் பக்கோடா ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா சாதமே வெந்துருச்சு. சாதத்தை வச்சுக்கலாம், இல்லைன்னா குழஞ்சி போயிடும். அப்புறம் வெயிலில் நின்று சமையல் கட்டில் சமையலே செய்யவே முடியல. ஆனால் மழை டைமில் வந்து நின்றுட்டு சமையல் கட்டில் சமையல் செஞ்சால் சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த குளிருக்கு இந்த அனலுக்கு செம்மையாக இருக்கும். சரி வாங்க நம்ம போய் ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம். ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு ஒரு 8-9 மணிக்கா வந்து சாப்பாடு சாப்பிட வேண்டியதுதான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து chicken pakoda evening snacks ready ஆகிடுச்சு. இது முடிச்ச உடனே தான் சாப்பாடு. சாதம் வெந்துருச்சு. வச்சுட்டு வந்து நீங்கள் பார்த்தீங்க. சரி வைங்கம்மா சாப்பிட்லாம்.
Chicken pakoda ready, side dish.
என்னப்பா வெறும் கையோட இருக்கிற, உனக்கு தரலையா ஒன்றும்?
இன்னும் கொடுக்கலப்பா.
கொடுப்பாங்க கொடுப்பாங்க. எலுமிச்சப்பழம்
எல்லாம் வந்து அம்மா தான் பங்கிடுவாங்க நம்ம வீட்டில். நல்லா லலிதா, நல்லா இருக்கா?
சூப்பராக
பாருங்க நம்ம வீட்டில் எப்படி பங்கிட்டு போட்டுக்கினாங்க பாருங்க. எல்லாம் கரெக்டாக இருக்கும் அம்மா போடுறதெல்லாம்.
சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன்.
சூப்பராக இருக்குது. சுட சுட நல்லா சிக்கன் பக்கோடா சூப்பர் தான்.
அப்பா எப்படி பாருங்க,
சுட சுட சாப்பிட்டா சூப்பராக இருக்குது.
சுட சுட சாப்பிட்டா சூப்பராக இருக்கு. அம்மா நீ சொல்லுமா, நல்லா இருக்காம்மா?
இன்னும் சூப்பராக இருக்கு.
ஐயோ.
லலிதா செய்தா நல்லா இல்லைன்னு சொல்ல முடியுமா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வந்து சிக்கன் பக்கோடா வெங்காயம் லலிதா செஞ்சது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்களுக்கு ஒரு லைக் போட்டு எங்கள் வீடியோவை 4-5 பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனும் சேர்த்து அழுத்தி விடுங்க.
பெல் பட்டன் அழுத்துங்க.
Okay friends.
Bye.